கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னது, உனக்கு இருக்க இந்த பலத்தோட போ, நீ மீதியானை ரட்சிப்பாய் அப்படின்னு. ஆனா இவர் பயத்து, இவர் கிதியோன் இது ஏன் சொல்றாருன்னா, கிதியோன் தன்னோட வாழ்க்கை பயந்துட்டு இருப்பார். இந்த ப-, நமக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு ரொம்ப சின்ன குடும்பம், எனக்கு எதுவுமே பலன் எதுவுமே கிடையாது, எப்படி மீதியான ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். உனக்கு பலத்தோட போ அப்படின்னு சொல்லும்போது அவரு ரொம்ப பயந்துட்டு இருப்பார், ரொம்ப சந்தேகம், ஐயோ போலாமா ரொம்ப கேட்பாங்க. கர்த்தர்ட்ட அடையாளத்தை கேட்பார், ஒரு ரெண்டு அடையாளத்தை கேட்பார். அவ-, அதுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடனோட போவார். போய் அந்த மீதியான இந்த ஜெய் ஜெயம் எடுப்பார். நம்முடைய வாழ்க்கையிலுமே நமக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். நம்ம வீட்டில் வியாதிகளாக இருக்கலாம், ஆஹ் ஏதாவது பொருளாதார பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலுமே இது வந்து இந்த பிரச்சனை இதை செய்யினா நம்மளால செய்ய முடியும். ஏன்னா ஏன் வருவா, அந்த இது நம்ம செஞ்சோம் அது கிடைக்காது, இனி என் வாழ்க்கையில எதுவுமே ஒரு, ஒரு நம்பிக்கை இல்லாத காலம் டைமாக இருக்கலாம், இனி இது வாய்ப்பே கிடையாது, அப்போ எதுவுமே கிடையாது இருந்தாலும் கர்த்தர் சொன்னா அது கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நீங்க இருக்கிற பலத்தோட நீங்க என்ன செய்ய கர்த்தர் சொல்றாரோ அதை செய்யுங்க. கண்டிப்பா இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை பேசுவார். இந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே எந்தெந்த காரியத்தில் நீங்க வந்து பயந்துருக்கீங்களோ, எந்தெந்த காரியங்கள் மேற்கொண்டு இருக்க மாதிரி இருக்குதோ, அந்த காரியத்தை பார்த்து கர்த்தர் அதை அதை கடந்து செல்லுன்னு சொல்லும்போது நீங்க த-, தைரியமா போங்க. கண்டிப்பா எல்லாவற்றையும் நீங்க, நீங்க ஜெயம் எடுப்பீங்க. எந்த வியாதியா இருக்கட்டும், பொருளாதார தடை, காரியங்களோ, எந்த ஆசீர்வாத தடைகளோ, பொருளாதார ஆசீர்வாத தடைகளோ எதுவா இருந்தாலும் எல்லாற்றையும் நீங்க மேற்கொள்வீங்க, எல்லாம் ஜெயம் எடுப்பீங்க. அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவீங்க. தேவன் ஆயத்தப்படுத்துவார், நம்மளும் ஆயத்தப்படுத்துவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.